கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சிறைசாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டிருக்கவும் காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம். திறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு சீடர்களுக்கு தரிசனமானார். அவர்களை உலகமெங்கும் போய் சுவிசேஷம் சொல்வதற்காக கர்த்தர் ஏற்படுத்தவும் செய்தார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவர் மீண்டும் நம்மை கூட்டிக் கொண்டு போக வருவார். அவர் உயிர்த்தெழுந்ததை பற்றி இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த எருசலேமிலே சுவிசேஷம் பிரகை பிரசங்கிக்க தொடங்கினார்கள். ஆனால் சுவிசேஷம் பிரசங்கிக்க தொடங்கின பொழுது அவர்களுக்கு மேல் பொறாமை கொண்ட பள்ளி தலைவர்களும் மத தலைவர்களும் சேர்ந்து இந்த அப்போஸ்தலரை பிடித்து பொதுவான ஒரு சிறைசாலையிலே அடைத்து வைத்தார்கள். அப்போ அந்த ராத்திரியிலே ஒரு தூதன் வந்து இவர்களை எல்லாம் விடுதலை பண்ணி வெளியே கொண்டு வந்து நிறுத்திட்டு சொன்னார், நீங்கள் நாளை என்ன செய்யணும், தேவாலயத்திலே போய் பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். இவர்களும் அதே மாதிரி மறுநாள் தேவாலயத்தில் நின்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இவர்களை அடைத்த சிலர் அதை கண்டு கொண்டு வந்து பிரதானிகள்கிட்ட சொல்லுகிறார்கள், நாம் நேற்றைக்கு பிடித்து வைத்த அந்த சகோதரர்கள் இப்பொழுது அந்த இயேசுவின் சீடர்கள் இப்பொழுது வெளியே பிரச தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்போ இதை கேட்டவர்கள் சிறைசாலையில் வந்து பார்க்கும் பொழுது காவலுக்காக நிறுத்தப்பட்ட காவல்காரர்கள் வெளியே நிற்கிறார்கள், கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. திறந்த அகத்தை பார்க்கும் பொழுது அங்கே சீடர்கள் காணப்படவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பூட்டப்பட்டிருந்த அறையிலிருந்து எப்படி இந்த மனிதர்கள் வெளியே வந்தார்கள்? இதிலிருந்து மனதிலாக்கணும், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, நம்முடைய தேவனுக்கு செய்ய முடியாத ஒரு காரியமும் இல்லை. நாம் பலவிதமான போராட்டங்களினால, வேதனைகளினால மனிதர்களுக்கு பயந்தும், அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகள் நிமித்தம் வெளியே தலை காட்டக்கூட ஒரு மனதில்லாமல் நாம் பூட்டப்பட்ட அறையிலே நாம் இருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நாம் எப்படி நம்மைத்தானுமே சிறைப்படுத்தி கொண்டு நாம் வெளியே தலை காட்ட முடியாமல் அழுகையோடு இருந்தாலும் தேவனை நாம் மறவாமல் அந்த அழுகையின் பள்ளத்தாக்கிலே கர்த்தரை பின்பற்றி அவரோடு நாம் அபயமிட்டு ஜெபம் பண்ணுவோமானால், இந்த சீடர்களை கதவுகள் திறக்காமலே வெளியே கொண்டு வந்த தேவன் ஒருவரும் அறியாத நம்மை கொண்டு வந்து இந்த அவர்களை தேவாலயத்தில் நிறுத்தினது போல ஜனங்கள் மத்தியிலே நம்மை அவர் சாட்சியாக நிறுத்துவார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலைகளிலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர் என்று சொல்லி இந்த வசனம் உங்களை படிப்பிக்கிறது. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எப்பொழுது உங்கள் தற்கொலைக்கு நேராக தற்கொலை எண்ணம் கொண்டு பலரும் தற்கொலை செய்து கொள்ளுகிறது, வாழ்க்கையில் இனி வாழ முடியாது முன்ன போக முடியாது. அப்படி உள்ள ஒரு மன கஷ்டம் வரும்பொழுதுதான் தற்கொலைக்கு நேராக கடந்து செல்லுகிறார்கள். நீங்கள் இன்றைக்கு தற்கொலைக்கு நேராக கடந்து செல்லாமல் அந்த தேவனிடத்தில் அபயமிட்டு ஜெபித்து வெற்றியை பெற்று தேவனுக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு மகிமை கொடுக்கத்தக்கதாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தில் போய் சேர கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகள் ஆண்டவரே எந்த பாதையில் கூட போய்கொண்டிருக்கிறார்களோ என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் அவர்களை நீர் உள்ளது உள்ளது போல அறிகிறீர். அவருடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் மாற ஆண்டவரே நீர் ஒரு கிருபை செய்தள்ள வேண்டும் என ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பூட்டி போட்டிருந்த சிறைசாலையில் இறங்கி தூதர்களை விடுவித்தது போல ஆண்டவரே இவர்கள் தங்களுக்கு தானே ஒரு சிறைசாலை உருவாக்கி கொண்டு அடுத்தவர்களை பார்க்க மனதில்லாமல், பேச மனதில்லாமல் தங்களை தானே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் உமது கரங்கள் தருகிறேன். இந்த நாட்களிலே உமது பிள்ளைகள் ஆண்டவரே அப்போ அந்த பாபத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஆண்டவரே பலவிதமான தாரித்திரியங்களிலிருந்தும் விடுதலை பெற்று தேவனுடைய ராஜ்யத்தில் வந்து சேர்ந்து உமக்காக வாழ ஒவ்வொருவரையும் கிருபை படுத்துங்க அப்பா. ஒவ்வொருவருக்கும் பலனும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்க்காயுசையும் கொடுத்து வழி நடத்தும் ஆண்டவரே. இந்த சுருக்கமான ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.